அவ்வை சண்முகி என்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறாம் ஆண்டு வெளியான இந்திய தமிழ் மொழி திருக்குறள் நகைச்சுவை திரைப்படமாகும். இது கே எஸ் ரவிக்குமார் இயக்கியது மற்றும் கிரேசி மோகன் இணைந்து எழுதியது. இப்படத்தில் கமல்ஹாசன் மற்றும் மீனா நடித்துள்ளனர். மீனா செப்டம்பர் பதினாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறு இல் பிறந்தார். அவரது தாயார் ராஜமல்லிகா கேரளாவின் கண்ணூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். அவரது தந்தை துரைராஜ் ஆந்திராவை சேர்ந்தவர். தெற்கில் உள்ள ஒவ்வொரு பெரிய நட்சத்திரங்களுடனும் ஜோடி சேரும் முன்னணி நட்சத்திரங்களில் மீனாவும் ஒருவர். அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு இல் நவயுகம் படத்தில் ராஜேந்திர பிரசாத்துடன் இணைந்து தெலுங்கில் அறிமுகமானார். அதே ஆண்டில் ஒரு புதிய கதை என்ற படத்தில் கதாநாயகியாக தமிழில் அவர் அறிமுகமானார். என் ராசாவின் மனசிலே படத்தின் மூலம் மீனாவுக்கு முதல் இடைவெளி கிடைத்தது. என் ராசாவின் மனசிலே என்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றோராம் ஆண்டு வெளிவந்த இந்திய தமிழ் மொழி நாடகத் திரைப்படமாகும். இது கஸ்தூரி ராஜா தனது இயக்குநராக அறிமுகமாகிறார். இப்படத்தில் ராஜ்கிரண் மற்றும் மீனா நடித்துள்ளனர். இது ஏப்ரல் பதிமூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று இல் வெளியானது. இப்படம் வெள்ளி விழாவை நடத்தி ராஜ்கிரண் மற்றும் மீனாவுக்கு ஒரு இடைவெளியை அளித்தது. மீனா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்திரண்டாம் ஆண்டு பிறந்தநாள் விழாவில் சிவாஜி கணேசனை பார்த்த பிறகு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்த நெஞ்சங்கள் திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக தனது வாழ்க்கையைத் தொடங்கினார். கணேசனுடன் இணைந்து பல படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்துள்ளார். இவர் ரஜினிகாந்துடன் எங்கேயோ கேட்ட குரல் மற்றும் அன்புள்ள ரஜினிகாந்த் ஆகிய இரண்டு படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்துள்ளார். அன்புள்ள ரஜினிகாந்த் என்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டு வெளியான இந்திய தமிழ் மொழி குழந்தைகளுக்கான நாடகத் திரைப்படமாகும். இது கே. நட்ராஜ் தனது அறிமுகத்தில் இயக்கியவர். இப்படத்தில் ரஜினிகாந்த் அவராகவும் மீனாவாகவும் அம்பிகாவாகவும் நடித்துள்ளனர். இது இரண்டு ஆகஸ்ட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு இல் வெளியிடப்பட்டது. மேலும் மீனாவின் நடிப்பு மற்றும் ரஜினிகாந்தின் நடிப்பு ஆகியவற்றிற்கான பாராட்டுகளுடன் நேர்மறையான விமர்சனங்களை பெற்றது. இரண்டாயிரத்து பத்து இல் மீனா கன்னட திரைப்படமான ஹெந்திர் தர்பார் மூலம் மீண்டும் பெரிய திரைக்கு வருகிறார். திருமணத்திற்குப் பிறகு அவர் நடித்த முதல் படம் இது. த்ரிஷ்யம் இரண்டாயிரத்து பதிமூன்று திரைப்படத்தில் மோகன்லாலுக்கு மனைவியாக நடித்த மீனா மலையாள சினிமாவுக்கு திரும்பினார். மீனா ரஜினிகாந்துடன் அண்ணாத்தே இரண்டாயிரத்து இருபத்தொன்று தமிழ் சினிமாவுக்கு திரும்பினார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.